இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எலிசாவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அவன் மிகப்பெரிய நிலக்கிழார், நில சுவாந்தார் அல்லது மிகப்பெரிய செல்வந்தன் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் 12 ஏர்கள் பூட்டி நிலத்தை உழுது கொண்டிருந்த பொழுது 12வது ஏராக அவனுடைய ஏர் சென்று கொண்டிருந்த காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் மிகப்பெரிய வசதியோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த இந்த எலிசா நாம் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது, எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய செல்வங்களை விட்டுவிட்டு எலியா என்னும் தீர்க்கதரிசிக்கு பின்பதாக சென்று அவனுக்கு வேலைக்காரனாக இருந்தான் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த எலியா தீர்க்கதரிசி பின்னாடியே சென்று கொண்டிருந்தபடியினாலே எலிசாவிற்குள் ஒரு வினோதமான ஒரு ஆர்வமுடைய ஒரு விருப்பமுடைய ஒரு ஆசை காணப்பட்டது. அது என்ன ஆசை என்றால், எலியாவின் மீது இருந்த ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்ற தாகத்தோடு கூட காணப்பட்ட ஒரு அனுபவத்தை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக வாசிக்க முடியும். தீராத ஆசை, வாஞ்சை. எனவேதான் எலியா ஒரு விசை சொன்னபோது, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் அனுப்புகிறார், நீ இங்கே இரு என்று சொன்ன மாத்திரத்திலே, இல்லை இல்லை, நானும் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் என்னை எரிகோ மட்டும் அனுப்புகிறார், நீ இங்கே இருந்து சொன்ன மாத்திரத்திலே, இல்லை இல்லை, நானும் உம்மோடு வருவேன் என்று உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று அந்த வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் என்னை யோர்தான் மட்டும் அனுப்புகிறார், நீ இங்கே இரு என்று சொன்ன மாத்திரத்தில், இல்லை இல்லை, நானும் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இது எதை குறிக்கிறது என்றால், எலியாவின் மீது காணப்பட்ட ஆவியின் வரம் எப்படி ஆகிலும் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்ற வாஞ்சையை, தாகத்தை குறிக்கிறது. எனவே தான் நான் நீர் எங்கே போனாலும் நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எலியா எலிசாவை பார்த்து, நான் எடுத்துக்கொள்ளப்படும் நாள் வரப்போகிறது, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட மாத்திரத்திலே, உமக்குள் காணப்படுகிற ஆவியின் வரம் இரட்டிப்பாய் வேண்டும். அரிதானதை கேட்டாய், நான் எடுத்துக்கொள்ளப்படும்போது நீ என்னை கண்டால் என்று சொல்லுகிறார். இருவரும் கூடி நடந்து போகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, எலியாவை ஆண்டவர் சுழல் காற்றினாலே பரலோகத்திற்கு ஏறி போக பண்ணினார். இதை கண்ட எலிசா, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று சொல்லி புலம்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, என் அன்பு கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, ஒருவருடைய ஆவியின் வரம் கிடைக்க வேண்டும் என்ற வாஞ்சையிலே எலியா பரலோகத்துக்கு ஏறிக்கொண்டிருந்த பொழுது புலம்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, எலியாவின் மேலிருந்து விழுந்த சால்வையை எலிசா பிடித்தார், யோர்தானுக்கு கடந்து சென்றார். எலியாவின் தேவன் எங்கே என்று யோர்தானை ஓங்கி அடித்தார். யோர்தான் இரண்டாக பிரிந்தது, இக்கரை பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே ஏதோ கர்த்தரை ஆராதிக்க நாங்கள் சொல்லுகிறோம், கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு செல்லுகிறோம், கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுகிறோம், பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆலயத்திற்கு செல்லுகிறோம் என்ற நோக்கம் அல்ல. அதை காட்டிலும் மேலான ஒரு காரியம் என்னவென்றால், ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்தில் நிலைத்திருந்து அபிஷேகம் பெற்று ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இதை பெற்றுக்கொள்வதற்காக இந்த எலிசா அவன் ஆவியின் வரம் இரட்டிப்பாய் வேண்டும் என்று வேண்டினான், அதை வாஞ்சித்தான். கர்த்தருடைய ஆவியானவர் அவனை நிரப்பினார். எலியாவை காட்டிலும் எலிசாவை கர்த்தர் இன்னும் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். சுவாச வாழ்க்கையிலே வரங்களை நாட வேண்டும், வரங்களை நாட வேண்டும். ஏதோ ஒரு ஊழியக்காரன் அன்று அல்ல, வரங்களை நாட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலும் நன்றாய் சொல்லி இருக்கிறார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். ஆவியின் வரங்களை நாம் கர்த்தருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். அது நமக்குள்ளதான் இருக்குது, அவர் நம்மளை ஏற்கனவே நிரப்பிட்டார் என்று சொல்லி உன்னை நீயே ஏமாற்றி கொண்டிருக்க வேண்டாம். பரிசுத்தத்தோடு கூட காத்திரு, பரிசுத்தத்தோடு கூட காத்திரு, வாஞ்சித்து காத்திரு. ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேள். கர்த்தர் தம்முடைய வல்லமையினாலே ஆவியின் வரங்களினாலே நிரப்புவார். உங்களையும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவாராக. ஆமென், ஆமென்.